பள்ளிகளில் வகுப்புக்கு குறைந்தது ஓர் ஆசிரியர் இருப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் தேவைக்கும் கூடுதலாக 2236 இடைநிலை ஆசிரியர்கள் இருப்பதாக தொடக்க கல்வி இயக்குநர் கூறியுள்ளார். இது நகைப்புக்கு உரியதாகும். தமிழக அரசு தெரிவித்துள்ள புள்ளி விவரங்களை பார்த்தால் தமிழக அரசு பள்ளிகளில் ஆசிரியர் மாணவர் விகிதம் ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக இருப்பதாக தோன்றும். ஆனால் இவை அனைத்தும் மிகைப்படுத்தப்பட்ட உண்மைக்கு மாறான புள்ளி விவரங்கள் ஆகும். அரசு பள்ளிகளின் வளர்ச்சிக்கு இது எந்த வகையிலும் உதவாது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளை மேம்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு பள்ளிகளுக்கு புதிய வகுப்பறைகளை கட்டுவதற்கு 7000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படவில்லை. அரசு பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்மையாகவே தமிழக அரசுக்கு இருக்குமானால் கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக வலுப்படுத்த வேண்டும் என்றும், ஆசிரியர்கள் உபரியாக இருப்பதாக பொய்க்கணக்கு காட்டுவதை விடுத்து வகுப்புக்கு குறைந்தது ஓர் ஆசிரியராவது இருக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக மளிகை பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் கடந்த பிப்ரவரியுடன் ஒப்பிடுகையில் பல மளிகை பொருட்கள் 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. கனிம வள கொள்ளையை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கோவை கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட காட்டாஞ்சிமலை அடிவாரத்தில் உள்ள செல்வபுரம் பகுதியில் ஏப்ரல் 26ஆம் தேதி அதிகாலையில் 2 JCB இயந்திரங்கள் மூலம் கனிம வளங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு 7 லாரிகள் மூலம் கேரளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இதை அறிந்த அந்த பகுதி பொதுமக்களும் கட்டாஞ்சிமலை கானுயிர் பாதுகாப்பு சங்கத்தினரும் ஒன்று திரண்டு கனிம வளங்களை கொள்ளையடித்துச் சென்ற லாரிகளை சிறைப்பிடித்து காவல்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை, கனிம வளத்துறை ஆகியவற்றின் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் காவல்துறையினர் மட்டும் விரைந்து வந்து கடத்தல் லாரிகளை கைப்பற்றி சென்றனர். பிற துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்தை இதுவரை திரும்பி கூட பார்க்கவில்லை. கூடலூர் பகுதி மணல் உள்ளிட்ட கனிம வள கொள்ளை நடப்பது இது முதல் முறையல்ல, பல முறை இதுபோல் நடந்துள்ளன. அதிகாரிகள் துணையுடன் தான் கனிம வள கொள்ளை தொடர்கிறது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது. திமுக ஆட்சி நடந்தாலும் அதிமுக ஆட்சி நடந்தாலும் கனிம வள கொள்ளை மட்டும் தடைப்படுவதே இல்லை என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படுவது குறித்து 3 நாட்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சகத்தில் இருந்து அழைப்பு வந்ததாகவும் விருதை பெறுவதற்கு வரும் 8ஆம் தேதி டெல்லிக்கு வரும்படி அழைத்துள்ளனர். விருது வழங்கும் விழா 9ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. 2 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்பதால் நானும் என் மூத்த மகன் விஜய பிரபாகரனும் டெல்லி செல்ல உள்ளோம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாமிற்கு பள்ளி மாணவர்களிடம் கட்டணம் வசூலிப்பதை உடனே நிறுத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வாயிலாக விளையாட்டுகளில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாவட்டந்தோறும் கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெறும். இந்த கோடைக்கால பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர் பயிற்சி கட்டணமாக சென்னையில் 500 ரூபாயும் இதர மாவட்டங்களில் 200 ரூபாயும் கட்ட வேண்டும் என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. கோடைக்கால பயிற்சி முகாமில் கலந்து கொள்பவர்களில் பெரும்பாலானோர் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் படித்து வருபவர்கள். அவர்களிடம் பயிற்சிக்கு கட்டணம் வசூலிக்க ஆணையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பால் விளையாட்டில் ஆர்வமுள்ள மற்ற மாணவர்களும் அவர்களது பெற்றோரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அதிமுக ஆட்சியில் மாணவர்களின் விளையாட்டு பயிற்சியை ஊக்குவிக்கும் வகையில் கோடைக்கால பயிற்சி முகாமுக்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்காமல் பயிற்சி வழங்கப்பட்டு வந்தது. அமைச்சர் உதயநிதியின் செயல்பாடுகளை பார்க்கும்போது தகுதி இல்லாதவர் கையில் அதிகாரம் கிடைத்தால் அவர் திறமைசாலிகளை கூட தகுதியற்றவர்களாக்கி விடுவார். எனவே அரசு பள்ளி மாணவர்களிடம் கட்டணம் வசூலிப்பதை உடனே நிறுத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திண்டிவனம் புதுச்சேரி பைபாஸ் ரோட்டில் திடீரென சாலையில் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி வரும் வாகன ஓட்டிகள் பள்ளம் இருக்கும் பகுதியை கடக்கும்போது திடீரென பிரேக் பிடித்து வலது பக்கமோ இடது பக்கமோ ஸ்டியரிங்கை திருப்புகின்றனர். இதனால் பக்கவாட்டில் வரும் வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளாகும் நிலை உருவாகியுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏற்கனவே இந்த சாலையில் வெளிமாநிலத்தில் இருந்து வரும் வாகன ஓட்டிகள் 100 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் மின்னல் வேகத்தில் கடக்கின்றனர். தற்போது சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளம் வாகன ஓட்டிகளுக்கு கண்டிப்பாக தெரியாது. இந்த பள்ளத்தால் மிகப்பெரிய விபத்து ஏற்படுவதற்குள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் டோல்கேட் நிர்வாகமும் திடீர் பள்ளத்தை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கவும் புதிதாக தொடங்கவும் விண்ணப்பித்துள்ள கல்லூரிகள் தர மதிப்பீடு மற்றும் இணக்க ஒப்புகை ஆவணங்களை ஏப்ரல் 30ஆம் தேதி சமர்ப்பிக்குமாறு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடுவின் தேர்தல் வாக்குறுதிகளை அமல்படுத்துவது சாத்தியமல்ல என்று ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிவித்துள்ளார். வரும் மே 13ஆம் தேதி ஆந்திரத்தில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அந்த மாநிலத்தில் தெலுங்கு தேசம் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டுதோறும் 3 இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர்கள், பள்ளி குழந்தைகளுக்கு ஆண்டுதோறும் தலா 15,000 உதவித்தொகை, விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் தலா 20,000 நிதியுதவி உள்ளிட்ட வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.